கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஆளுகின்ற பாஜக அரசாங்கம் இந்திய நாட்டிலே சிறுபான்மையர்களும் குறிப்பாக இஸ்லாமியர்களையும் இந்த நாட்டை விட்டு அப்புறப்படுத்திவிட வேண்டும், அவர்கள் இந்த நாட்டிலே வாழக்கூடாது, அவர்கள் எப்படியாவது துரத்தி அடிக்கப்பட வேண்டும் என்பதற்காக என்ஆர்சி, என்பிஆர், சிஏஏ என்ற பல கருப்பு சட்டங்களை போட்டு முஸ்லிம்களை ஒடுக்குவதற்கு நினைச்சார்கள். அவர்களுக்கு அது நடத்த முடியல. கொள்ளைப்புறமாக வந்து எஸ்ஐஆர்னு சொல்லி இப்போ பீகார்ல பல வேலைகளை பார்த்தாங்கல்ல எலெக்ஷன் கமிஷனை வச்சு, அது மாதிரி ஒரு வேலையை சமீபத்துல சத்தம் இல்லாம ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டே வராங்க. என்ன செய்யறாங்கன்னா, மத்திய அரசாங்கத்திற்கு கையில இருக்கக்கூடிய உள்துறை அமைச்சகம் யார்கிட்ட இருக்கு? அமித்ஷா கிட்ட இருக்கு. இந்த அமித்ஷா என்ன பண்றாருன்னா, அவரு அவங்களுடைய அமைச்சகத்துக்குள்ள உள்ள செய்தியை சொல்லி மேற்கு வங்காளத்தில் இருக்கக்கூடிய வங்காளியர்கள் அவர்கள் வங்காளி மொழி பேசுகிறார் என்பதற்காக வேண்டி அவங்க இந்தியா முழுக்க பல மாநிலத்துல போய் வேலை செய்யறாங்க. வட மாநிலத்துல நம்ம ஊர்ல கூட வெஸ்ட் பெங்கால் நிறைய பேர் வந்து வேலை செய்யறாங்க. தமிழ்நாட்டுல, கேரளாவுல, கர்நாடகால, டெல்லியில, ஒடிசாவுல, பீகார்ல நிறைய இடங்கள்ல போய் வேலை செய்யறாங்க. இந்த வேலை செய்யக்கூடிய எல்லாரையும் இந்த அமித்ஷா என்ன செய்யறான்னு சொன்னா, அவங்களெல்லாம் வங்காளி மொழி பேசுறாங்க என்பதற்காக இவங்க இந்திய நாட்டை சார்ந்தவங்க இல்ல, இவங்க எல்லாம் பங்களாதேஷ்ல இருந்து உள்ள வந்தவங்க, சட்டவிரோதமாக உள்ள நுழைஞ்சவங்க, இவங்களை தூக்கிட்டு போய் எல்லையில வீசுறீங்கன்னு சொல்லி அவங்களுடைய உத்தரவின் பேர்ல அவங்களை எல்லாம் கொத்து கொத்தா கொண்டு போய் என்ன செய்யறாங்கன்னா பங்களாதேஷுடைய எல்லையில தூக்கி போட்டு வராங்க. யாருக்கும் தெரியாது இந்த செய்தி. அப்பப்ப நானூறு பேர், ஐநூறு பேர், முந்நூறு பேர், இருநூறு பேரு. சமீபத்துல கூட ஒரு கர்ப்பிணி பெண் வயிற்றுல புள்ளைய சுமந்து கொண்டு வெளி மாநிலத்திலிருந்து வந்து வேலை செய்யறாங்க. அந்த பொம்பளையை புடிச்சு போய் என்ன செய்யறாங்க, கொண்டு போய் எல்லையில கொண்டு போய் விட்டு, நீ இந்த நாட்டை இருக்கக்கூடாது, ஊர்ல இருக்கக்கூடாது, நீ அந்த ஊர்ல இருந்து சட்டவிரோதமாக உள்ள நுழைஞ்சவ அப்படின்னு பொய்யாக சொல்லி பல பேரை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுற வேலையை செய்யறாங்க. இத ஒரு என்ஜிஓ நிர்வாக நிறுவனம் என்ன செய்யுதுன்னா உச்ச நீதிமன்றத்துல வழக்கா போடுது. இந்த மாதிரி அநியாயம் பண்றாங்க, உள்துறை உள்துறை அமைச்சகத்தை கையில வச்சுக்கிட்டு வங்காளி மொழி பேசுறாங்க என்பதற்காக வேண்டியே தூக்கி தூர போடுறாங்க, இது அயோக்கியத்தன அநியாயம் அப்படின்னு ஒரு கேஸை கொண்டு போய் உச்ச நீதிமன்றத்துல போடுறாங்க. அவங்க அதை எடுத்து அலசி விசாரிக்கிறாங்க. வங்காளி மொழி பேசுறா என்பதற்காக போடுறதுக்கு எந்த அதிகாரம் கிடையாது. இந்த மோடி சார்பாக, அமித்ஷா சார்பாக நியமிக்கப்பட்ட அந்த நீதி அந்த அட்வொகேட்டுக்கு முன்னாடி அவர் வழக்கறிஞர் முன்பாக உச்ச நீதிமன்ற நீதிபதி என்ன சொல்றாங்கன்னா, வங்காளி மொழி பேசுறா என்பதற்காக தூக்கி எறிகிறதுக்கு உனக்கு எந்த அதிகாரம் கிடையாது.
வங்காளி மொழி எல்லாம் பேசுவான். அந்த நாட்டுல உள்ள மேற்கு வங்காளத்துல உள்ள வங்காளி மொழி பேச மாட்டானா? பல ஆண்டுகளாக இந்த உலக இந்த ஊர்ல வாழக்கூடியவன் அவனுக்கு தெரிஞ்ச மொழியை அவன் ஊர் மொழியை அவன் பேசுவா. அவன் சட்டவிரோதமா வந்திருக்கிறான்றதுக்கு என்ன சான்று இருக்கு? வெளியேற்றுறதுக்கு சில வழிமுறை இருக்கு. அந்த வழிமுறை அடிப்படையில இன்வெஸ்டிகேஷன் பண்ணணும், அந்த டிபார்ட்மெண்ட்ல ஒப்படைக்கணும், அவ வந்தது உண்மையா என்று கேட்கணும், அதற்கு பிறகு கொண்டு போய் அனுப்பணுமே தவிர இந்த சட்டவிரோதமாக இந்த வேலையை செய்வதை உடனடியாக நிப்பாட்டுங்க என்று சொல்லி இப்பொழுது உச்சநீதிமன்றம் மோடி அரசுக்கு எதிராக நீதிபதிகள் சொல்லி இருக்கிறது ஒரு ஆச்சரியத்துக்குரிய செயலாகத்தான் இருக்குது. ஏனென்றா இந்த மோடி அரசாங்கம் எம்எல்ஏ எம்பிகளை எல்லாம் வச்சு நீதிபதிகளை மிரட்டுறாங்கன்ற செய்தி மத்திய பிரதேசத்தில் நடந்த சட்டவிரோதமாக கனிம வளங்கள் எல்லாம் சுரண்டுறாங்கல்ல, அந்த விவகாரத்துல ஒரு எம்எல்ஏ நீதிபதியை போன் போட்டு மிரட்டி எனக்கு ஆதரவாக நீங்க தீர்ப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொன்ன விவகாரம் அது ஒரு பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு ஒரு பக்கம். இந்த மாதிரியான நேரத்துல நீதிபதிகள் மோடி அரசாங்கத்துக்கு எதிராக, அமித்ஷாவுக்கு எதிராக இந்த கேள்வியை கேட்டிருப்பது உண்மையிலே வரவேற்கத்தக்கதாக இருக்கிறது. இவர்கள் முஸ்லிம்களையும் சிறுபான்மை சமுதாயத்தவர்களையும் எந்தெந்த வகையிலெல்லாம் வெளியேற்ற முடியுமோ அந்த வழியெல்லாம் வெளியேற்ற நினைக்கிறான். அல்லாஹ் நினைத்தால் மக்கருஹு மக்கர் அல்லாஹி வல்லாஹு ஹைரு மாக்கிரீன். நீனும் சூழ்ச்சி செய்கிறாய், நானும் சூழ்ச்சி செய்வேன். சூழ்ச்சி செய்வதில் அல்லாஹத்தான் மிகப்பெரிய கெட்டிக்காரன் அல்லாஹ் சொல்லுகிறான். உன் சூழ்ச்சி எல்லாம் பலிக்காதுப்பா, நீ செஞ்சு பாரு, நான் தான் ஜெயிப்பேன் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். இவருடைய சூழ்ச்சிகளில அல்லாஹ் மண்ணு போடுகிற மண்ணை போடுகிற வேலையை ஒவ்வொன்றாக செய்து கொண்டு வருகிறார். இன்னும் செய்வார், மூமின்களுக்கு வெற்றியை தருவான் என்பதில் மாற்று கருத்தில்லை என்பதை புரிந்து நடக்கிற உறுதிமிக்க மக்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.